Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி ரெசிபி பார்த்தீங்கன்னா ரவா இட்லி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக சுவையாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபேன் வந்து சூடாயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆயில் வந்து நெய் வந்து சேர்த்துடலாங்க. நெய் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் இருந்தால் கூட சேர்த்துக்குவாங்க. இப்போ நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கப் வந்து ரவா வந்து சேர்த்துடலாங்க. சிம்மில் வச்சுட்டு நாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். சிம்மில் வச்சுட்டு நம்ம மெல்ல மெல்ல அப்படியே வந்து கேப் விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து அடி பிடிக்காது. இப்போ ஃபுல்லாகவே நல்லா கிண்டி விட்டு இங்கே பாருங்கள், நல்லா வந்து நமக்கு வாசனை வருது. எனக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வந்து ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம ஒரு ஃபேனில் 3 ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துடலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்துடலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவில் நாம் வந்துட்டு கடலப்பருப்பு வந்து சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 ஸ்பூன் அளவு நான் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்க போகிறேன். ஆனால் காட்டலிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாரி. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம அப்படி வறுத்துடலாங்க. நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வறுகட்டும். இப்போ நமக்கு அந்த ஸ்மெல்லு பார்த்தாலே தெரியும் நல்லா வறுந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் நாம் வந்து 1 டீஸ்பூன் வந்து ஜீரகமும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படி இதையும் சேர்த்து நம்ம வறுத்துடலாங்க. இப்போ ஒரு 10 முந்திரி வச்சுருக்கேன், ரெண்டாக உடச்சி சேர்த்துட்றேங்க. இதையும் நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வறுத்துடலாம். இப்போ 1 டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு வந்து ரொம்பவே சத்து. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே நல்லா நாம் வந்து நல்லா வறுத்துடலாங்க. இப்போ ஃபுல்லாக பார்த்து நல்லா வறுந்துருச்சு. 2 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவா வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம வறுத்துருக்கோம், அதனால் நம்ம சிம்மில் வச்சு லைட்டாக நல்லா சூடு பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ அப்படியே எடுத்து நாம் ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பவுல் எடுத்து வச்சுட்டேன், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து பவுலில் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து வறுத்த ரவா வந்து சேர்த்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக சேர்த்துட்டு நாம் வந்துட்டு நான் வந்து 1 கப் ரவாவுக்கு 1 கப் வந்து தயிர் வச்சுருக்கேன். இப்போ 1 கப் தயிரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாம் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரவா சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கூட குறைச்சி நீங்கள் வந்து கப்பு வந்து அதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் ரவாவுக்கு வந்து ஒரு கப் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். புளிக்காமல் இருக்கணும், ரொம்பவும் புளிக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஒரு கப் தயிரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து ஒரு கப் ரவா வந்துட்டு நான் ஃபுல்லாகவே வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ ஃபுல்லாக கிளறி கொடுத்து அப்படியே நாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, நல்லா ஊறிடும். ஏற்கனவே நம்ம வறுத்துருக்குறோம் ரவாவை, அதனால ரொம்ப ஊற தேவையில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இட்லி ஊற்றுறதுக்காக தேவையான கரெக்டான அந்த பதத்துக்கு நம்ம வந்து சேர்த்தலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக லாஸ்ட்டாக தண்ணி இருந்துச்சு இல்லையா, நான் வந்துட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேங்க. தயிர் ஊற்றி வச்சு இல்லையா, அந்த கப்பில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பாத்திரத்தை வந்து இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு தண்ணியை வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டேங்க.
இப்போ தடவிக்கலாம். நம்ம ஃபுல்லாகவே வந்து தடவிட்டோம். இப்போ வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட போடலாம். நான் தண்ணி விடலை, அப்படியே தான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ரவா வந்து நம்ம இட்லி கொத்தில் வந்து சேர்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது கொத்துலேயும் நான் வந்து சேர்த்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து இட்லி கொத்தில் ஃபுல்லாகவே ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இட்லி குண்டாவில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லியை ஊற்றும் போது கூட சரி, நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றினோம்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும், நமக்கு டைம் எடுத்துக்காது. இப்போ வந்து நான் இட்லி குண்டாவில் வந்து பாருங்கள் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து 2 கொத்து நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வந்து சேர்த்து மூடி போட்டு மூடிடுறேங்க. ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டினா போதுங்க, சீக்கிரமாக வந்து இட்லி ரவா வந்து ரெடி ஆகிடும். நம்ம வந்து இப்போ மூடி போட்டுடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரவா இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்திருக்குங்க. இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக அட்டகாசமாக இருக்குது. இது வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற அந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள் இதெல்லாம் வந்து நல்லா நல்லா கருக்கு மறுக்குன்னு சூப்பராக ஒரு டேஸ்ட்டுங்க. ஆனால் செம்மையாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இதுக்கு வந்து chutney பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு புதினா chutney, உருளைக்கிழங்கு குருமாலாம் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைங்களாகட்டும் காலேஜ் பிள்ளைங்களாகட்டும் நீங்களாவே ட்ரை பண்ணலாம். வீட்டில் உங்கள்கிட்ட ரவா இருந்துச்சுன்னா அம்மாவை எதிர்பார்க்காது நீங்களாவே செய்யலாம். ஆனால் பார்த்து செய்யுங்க. இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் போட்டிருக்கிற எல்லா பொருளுமே ரொம்பவே ஹெல்த். உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து பன்னீர் தயாரிக்கும் போது நம்ம வந்துட்டு லெமன் தான் விடுவோம். லெமனுக்கு பதிலாக நம்ம தயிர் கொஞ்சம் விட்டோம்னா எக்ஸ்ட்ராவே நமக்கு வந்து பன்னீர் கிடைக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரவா வந்து இப்போ இட்லி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.